ஹாய் மக்களே, நான் தான் உங்க Irukadal Meenavan. இப்போ பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியில தான் இருக்கோம். மாமா படகு கடலுக்கு போயிருக்கு. பயங்கர காற்று மழையும் வந்துகிட்டு இருக்கு. மாமா மட்டும் சோலவா வலிக்கிற படகுல கடலுக்கு போயிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாமாக்காக டீ கொண்டு வந்துருக்கேன் கடற்கரைக்கு. பயங்கர மழைனால கூதல்ல வருவாங்க. டீ கொண்டு வந்திருக்கேன். மாமா படகு தூரமா ரெண்டு படகு வலிச்சு வந்துகிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம மாமா படகு வந்துகிட்டு இருக்கு, வலிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பயங்கர காத்துனால இன்ஜின் கிடையாது, கை பட துடுப்பு போட்டு தான் வலிச்சுக்கிட்டு வரணும். பயங்கர காத்து மழையும் அடிக்கிறதுனால மெது மெதுவாக வலிச்சுட்டு வந்திருக்காங்க. ரெண்டு படகு வருது. ரெண்டு படகுல ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூ கலர் படகு, மாமா வீட்டு படகு வலிச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மாமா போட்டு கரையை வந்துருச்சு வத்தை. இப்போ வத்தையெல்லாம் வெயிட்டாக இருக்குது. வலை மழை தண்ணி எல்லாம் வெயிட்டாக இருக்கனால வத்தை கரையை வர மாட்டுது. இப்போ நம்ம வத்தையை இழுத்துருவோம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த வத்தையை எப்படி இழுக்கணும்னா, அந்த மரம் துடுப்பு இருக்குல்ல, துடுப்பை வந்து பின்னாடியும் முன்னாடியும் கயிறு போட்டு கோர்த்துட்டு 4 பேர் இங்கே முன்னே 2 பேர் பின்னாடி 2 பேர் சேர்ந்து இழுத்தோம்னா நமக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயப்ப சாமி டூரிஸ்ட் சாமிலாம் வந்திருந்தாங்க. அவங்கள கொஞ்சம் ஹெல்ப் கேட்டோம். அவங்களும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்படி இருந்துமே இழுக்கும்போது வத்தை வந்து வர மாட்டேருந்துச்சு மேலே இழுக்கிறதுக்கு. ரொம்ப வெயிட்டு வத்தை வேறு, உள்ள மழை தண்ணி வலை இருக்கனால வெயிட்டாக இருந்துச்சா இழுக்கிறோம். முயற்சி பண்ணியுமே கொஞ்சம் ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு.
தள்ளுல.
பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா சாமிகள் ஃபுல்லாமே மழை பெஞ்சனால என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பாதியிலேயே மழை பெஞ்சனால போயிட்டாங்க. இப்போ நம்ம அந்த வெயிட்டை குறைச்சிட்டு நம்மளே அந்த வத்தையை இழுத்துருவோம். நம்ம வத்தையை அதோட இழுத்து முடிச்சாச்சு. பக்கத்தில் 2 பேர் வந்தாங்கல்ல, இன்னொரு மாமா படகு வந்துருந்துச்சு. அவங்களோட வத்தையும் நம்ம இப்போ அவங்களுக்கும் ஒரு ஆளாக இருந்தனால இப்போ நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும். அவங்களுக்கும் இதே சம்பவம் தான். வலைக்குள்ள தண்ணி, போட்டுக்குள்ளே வலை வெயிட்டு. ஒரு ஆளாலாம் போனால் ரொம்ப கஷ்டம். கரையை வந்து கடற்கரையில் ஆட்கள் இருந்தால் தான் நம்ம அந்த வத்தையை நம்ம கரையவே இழுக்க முடியும். பயங்கர வெயிட்டாக இருக்கும் வத்தை.
இறக்கணும்.
நம்ம இழுக்க முடியல, அதனால உள்ள உள்ள வலை மூட்டையை இறக்கிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் வெயிட் குறைஞ்சனால அப்புறம் ஈஸியாக இழுக்கலாம். வலை மூட்டையை இறக்கி போட்டால் நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சின்ன பசங்களை பாருங்கள் எப்படி கடற்கரை விளாண்டுட்டு இருக்காங்க.
சொன்னல, மழை பேஞ்சனால தண்ணியெலாம் உள்ள அதிகமான தண்ணி இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இறச்சிட்டோம்னா, ஊற்றிட்டோம்னா அப்புறம் இழுக்கிறதுக்கு வெயிட் கம்மியானதுக்கப்புறம் ஈஸியாக இழுத்துடலாம்.
இந்த ரெண்டு பண்ணா
இப்பதான் கரை வந்து டீயை போட்டுக்கிட்டு இருக்காப்ல.
டீயை போட்டாப்புல, கூதலுக்கு ஒரு டீயை போட்டாப்புல மாமா, மிச்சரை மிக்ஸ் பண்ணி போட்டாப்புல.
மழையா புயல் அப்படியே நின்றுட்டான் கம்பியா, இழுக்க முடியல. இடையில மடக்கி போட்டு கொஞ்ச நேரம் கிடந்துட்டு தான் அடுத்த செட்டை முடிக்கிட்டு வந்தேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாமாவுக்கு வந்து மீன்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. இதில் மெயின் என்னென்னா கடலுக்கு போனதுக்கு ஒரு சம்பார நண்டை பிடிச்சிட்டு வந்துட்டார் மாம்சு. நல்லா பெரிய நண்டு. மீன்கள் வந்து கொஞ்சமாக கிடச்சிருக்கு, பண்ணா மீன் கிடச்சிருக்கு. இன்றைக்கி கடலுக்கு போனதுக்கு பார்த்தீங்கன்னா மீன்கள்லாம் அந்த அளவுக்கு இது ரேட் இருக்காது. பண்ணா, இந்த கண்ணண்டு இதெல்லாம் கொஞ்சம் ரேட் கம்மியாக தான் போகும். இந்த மெயின் இன்றைக்கி என்னென்னா சம்பார நண்டு கிடச்சது தான் ஒரு ஜாக்பாட் மாதிரி மாமாவுக்கு இன்றைக்கி லக் அடிச்சிருக்கு.
பண்ணாலாம் எடுக்கிறதுனே
இந்த மீன்கள்லாம் இங்கே இப்போ லோக்கல்லேயே கொடுத்துட்டு
எனக்கா ஒரு கிலோ 1.5 கிலோ வரும்.
சேல் பண்ணிடுவோம். வியாபாரி நிற்கிறாங்க, இங்கே லோக்கல்லேயே இந்த மீன்கள்லாம் சேல் பண்ணிடுவோம். கிடக்கிற மீன்கள்லாம் தனித்தனியாக பெருக்கி போட்டுட்டு தனித்தனியாக எடையை போட்டு கொடுப்போம்.
சேனலில் போகிறாங்க.
லாஞ்ச் இழுத்ததுக்கு கரைக்கில் ஏறிச்சு மீன் கச்சான்ல. கரைக்கில் தான் ஏறும், காத்துக்கு டைட்டாக டைட்டாக டைட்டா.
நேற்று விட்டுருந்தோம்ல, அதுலேயே இருக்க தனுசூர்லேயே வந்துச்சு.
ம்
சரியான புறாமட்டை இருக்கு வலைக்கில. 2.5 கிலோ.
1.5, 2.5, 5.5 எல்லாத்துலேயும் இந்த அரை வந்திருக்கேன். எதுவுமே ரவுண்டு இல்லை.
இப்போ வலையில் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் மீன், குழம்புக்கு உள்ள மீன்கள்லாம் வலையில் இருக்குது. பேச்சாலை மீன் கொஞ்சம் கிடச்சிருந்துச்சி, கொடுக்கு வலையில் கொஞ்சம் கிடச்சிருந்துச்சி பேச்சாலை. குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பொரிச்சாலும் சூப்பராக இருக்கும் சாலை.
அவ்வளோதான்.
அதை நம்ம வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வலை தெருவு எடுக்கணும். சாமி போறியா, அந்த நண்டை கொடுத்துருங்க. வித்துட்டு வாங்க சார். நான் இன்னைக்கு வா, இல்லை நாளைக்கு வாங்க.
மண் வச்சு கொண்டு போமா லேசா, மழை வேற பெய்யுது.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நண்டு வந்து மழை தண்ணியில் மழை பெஞ்சிட்டு இருக்கனால தண்ணியில் நனைஞ்சிட்டு இருக்கனால கடற்கரை மண் அடிக்கிறோம் நம்ம.
உயிரோட இருந்தாதான் பணம் சாமி. செத்துட்டா போகாது. இப்போ 4000 ரூபாய்க்கு போகுது. கிலோ 3000 ரூபா. 1.5 கிலோ இருக்கு.
ரொம்ப ஈரமாக்க வேண்டாம் போல.
இதுதான் இன்னைக்கு வந்த பழத்தை. வேணாம் சாமி, விபரீத விளையாட்டு. வித்தாச்சு. ஒரு கால் கை உடைஞ்சாலும் எங்களுக்கு போகாது. நீங்க விட்டீங்கன்னா ஏதாவது யதார்த்தமா நடந்துச்சுன்னா அது மண் அடிச்சாதான் வருமே. போற வரைக்கும் அப்படியே தெளிவா இருப்பான் தலைவன். அசராம. மழை வேற பெய்யுதா, தண்ணியில ஊறிச்சுன்னா மண்டையை போட்டுறான். முடிஞ்சுச்சு 3500.
பார்த்தீங்கன்னா நண்டு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. நம்ம போட்டு எங்கன்னா சர்ச்சுக்கு பின்னாடி உள்ள கடற்கரையில் தான் பக்கத்துலேயே நம்ம மீன் பிடிக்கிறது போட்டு எல்லாமே அங்கே தான் நம்மளோட இருக்குது.
1000 ரூபா தான்.
எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ராசு காட்டு.
என்ன வீடியோ தான் எடுத்துக்கிட்டே இருக்க.
ராமேஸ்வரத்துக்கு கம்பெனிக்கு வந்தாச்சு நம்ம. இப்போ அப்படியே கம்பெனியில் என்னென்ன மீன்கள் இருக்குன்னு அப்படியே ஒரு வியூஸ் பார்த்துருவோம் நம்ம. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே வெலை மீன் இருக்குது. இல்லை பெரிய பெரிய வெலை மீன், சீலா மீன், காளை,
ஆனா அந்த நண்டு கொண்டு வந்திருக்காங்க.
இங்கிட்டு நகர சிகப்பு நகரை இருக்குது, வாவல் சில்வர் வாவல் இருக்குது, பாப்லெட்டு. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக காலையில் வந்த மீன் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா இறாலு, கனவா, நண்டுலாம் எடுத்து போட்டிருக்காங்க.
5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
லப்பர் போட்டு உயிரோடு இருக்குது நண்டுலாம்.
வரேன்.
இப்போ நம்ம கொண்டு வந்த சம்பார நண்டை இப்போ நம்ம எடையை போட்டுட்டு முடிச்சிருவோம். நண்டு பார்த்தீங்கன்னா 1.650 இருக்குது வெயிட்டு நம்ம கொண்டு வந்த நண்டு.
180 இருந்துச்சு நண்டு. இது 1 680 இருந்துச்சு. மண் இல்லாம தான் போட்டேன்.
அது நம்ம மணல் போட்டிருந்தனால அதுக்கு ஒரு 50-100 கிராம் கழிச்சிருவாங்க. மணலோட வச்சா தான் நல்லா உயிரோட நல்லா இருக்கும். கழுவி போடணும் நல்லா.
180 கிடைக்கவா?
150 ரூபாய் நமக்கு.
100 ரூபா.
நண்டு பார்த்தீங்கன்னா கிலோ 3000 ரூபா போட்டிருக்காங்க.
நண்டுக்கு போகலன்னா போனா கொண்டு வரேன். வலை நாளைக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
நம்மளுக்கு இன்றைக்கி கிடச்சது பார்த்தீங்கன்னா 1.550, மொத்தம் 4650 ரூபாய்க்கு ஓடி இருக்கு.
ஆ சரி.